இப்போ வந்து இலக்குகள் வைக்கும் போது நிறைய பேர்ட்ட பேசுவேன். அதுல வந்து எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இந்த இலக்குகள் என்பதே ஒரு ஜேர்னி. இப்ப இந்த ஜேர்னிக்கு என்ன ஒரு பேர் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை நீங்க வந்து முதல் தலைமுறை கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறீங்க, எம்ப்ளாயா இருந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய self made millionaire journey start ஆக போகுது. இப்ப இந்த இடத்துல நான் சொல்றேன் பாருங்களேன், எது நடக்காது எது நடக்கும். இப்ப 100 கோடி நீங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க வாழ்நாள் முழுவதும், சரியா? இதை போய் உங்களுடைய 10 நண்பர்கள்ட்ட ஒரு கூகுள் மீட்ல எதுலயோ ஒண்ணு பேசும்போது சொல்றீங்க, மச்சான் நான் ஒரு 10 வருஷத்துல ஒரு 100 கோடி சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அது உங்களுக்கு சொல்றதுக்கு வெக்கமா இருந்தது அப்படின்னா தனித்தனியா சொல்லி பாருங்களேன். ஒரு 10 பேர் ஒரு 5 பேர்ட்ட சொல்லுங்களேன், மச்சான் ஒரு 100 கோடி நான் சம்பாதிக்க போறேன். அதுக்கு அவன் என்ன ரியாக்ட் பண்ணுவான்னு பாருங்க. என்னுடைய பிசினஸ் குரு என்கிட்ட சொல்லுவாரு, என்ன தெரியுமா, உன் இலக்குகளை எவன் ஒருத்தன் இலக்குகளை உறக்க சொல்றான் அவன் ஜெயிச்சிருவான் அப்படின்னு. அது சொல்றதுக்கு ஒரு பெரிய தைரியம். நான் எனக்கு இவ்வளவு பணம் சம்பாதிப்பேன்டா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். சரி, இப்ப நான் 100 கோடி நம்ம சொல்றோம், சம்பாதிக்கல, அதனால என்ன? அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தது, இருக்கு. முன்னாடி இருக்கவனுக்கு இருக்கா? 100 கோடி என்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கு உங்க வாய் தயாரா இருக்குன்னா மைண்டு தயாராயிடுச்சு, பிரபஞ்சம் தயாராயிடுச்சு கொடுக்கறதுக்கு. அதை எவனாவது சொல்ல முடியுமா? உங்களோட படிச்ச பசங்க, என் கூட படிச்ச பசங்க எல்லாமே இன்னைக்கு ஐடில யூஎஸ்ல இருக்காங்க. கோடிகளை நான் மட்டும் தான் பேசுறேன், சரியா? அவங்க எல்லாரும் சேர்ந்து உலகத்தை சுத்துறதா நான் ஒரு ஆளா சுத்தி இருக்கேன். புரியுதா டிஃபரன்ஸ்? அதுதான் ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் வித்தியாசம். அங்கேயே சுத்தலாம், இல்லைன்னு சொல்ல, ஒரு குறிப்புல சுத்தணும். மண்டே காலைல எங்க இருந்தாலும் வரணும், லாகின் பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணணும். எனக்கெல்லாம் ஒரு டேஷும் கிடையாது, எங்க வேணா இருப்பேன், என்ன வேணா பண்ணுவேன். இந்த ஒரு பினான்சியல் ஃப்ரீடம், டைம் ஃப்ரீடத்தை கொடுப்பது தான் ரியல் பிசினஸ். அந்த பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கு நான் இப்ப உங்களுக்கு கோல் செட்டிங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த இலக்கை சொல்லும் போது என்னுடைய பினான்சியல் குரு சொல்லுவாரு, உன்னோட கோலை நீ சொல்லும் போது ஒருத்தன் சிரிச்சான் அப்படின்னா அதுதான் ரியல் கோல். நீ உன் கோலை சொல்லும் போது ஒருத்தன் சிரிச்சானா அது கோலு. 10 பேர், 100 பேர், 1000 பேர் சிரிச்சானா அது ரியல் கோல் அப்படிங்கிறது. அதுதான். இப்ப உங்கள் இலக்குகளை உங்கள் மனைவிட்ட சொல்லி பாருங்களேன், 100 கோடி சம்பாதிக்கும். அம்மா அப்பாட்ட சொல்லி பாருங்க, உங்க கணவன்கிட்ட சொல்லி பாருங்க, உங்கள் குழந்தைகள்ட்ட சொல்லி பாருங்க. உங்களை அசால்ட்டா டீல் பண்ணுவான். இல்லைன்னா மனசுக்காக சிரிச்சுட்டு போயிருங்க, அவன் லூசு பையன். எல்லா ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்ட் அப்படிதானே தெரியும், அவன் லூசு பையன் ஏதாவது ஒன்று வளருவான் அப்படின்னு, ஏதாவது படிச்சுட்டான் போல இருக்கு, ஏதாவது ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டான் போல இருக்கு. ஆனா அந்த சிரிப்பும் அந்த அந்த ஒரு அந்த கேவலமான ஒரு புன்னகையோ அந்த நிராகரித்தலோ, மச்சான் என்னடா லூஸ் ஆயிட்டியா அப்படின்னு கேட்கிற அந்த வார்த்தையில இருக்கிற அந்த motivation இந்த மாதிரி ஜூம்ல கிடைக்காது. யாரு நெகட்டிவ் பர்சனோ அவன் தான் எனக்கு தேவை. அவனை நினைச்சு பார்ப்பேன் நான். எனக்கு ஒரு பெரிய ரிவெஞ்ச் இருக்கு. ஒரு நார்த் இந்தியால ஒரு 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 பிசினஸ் ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னது இன்னமும் எனக்கு காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு.
நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. அங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போன கம்பெனில ஓனரா நான் இருக்கேன், ஒரு தமிழ்னா உன்னால ஜெயிக்கவே முடியாது, எந்த தமிழும் ஜெயிச்சதே இல்லை இந்த இண்டஸ்ட்ரியிலன்னு சொன்னார். எனக்கு ஒரு செம்மையா கேட்டு செம்மையா இருந்தது. செம்ம கிக்கு. 10 எரிக் தாமஸும் 100 டோனி ராபின்ஸும் எனக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு. 10 எரிக் தாமஸும் 100 டோனி ராபின்ஸும் எனக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு. என்னை முடியாதுன்னு சொல்ல ஒருத்தர் இருந்தானா அது அவன் தான். வெற்றியை மிகப்பெரிய வெற்றியா அவனோட சமர்ப்பிக்கணும். அவனுக்கு ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சரியா? ஒரு பிரேஸ்லெட் ஒரு 3 பவுன்ல அவனுக்கு உண்டு, கண்டிப்பா உண்டு. ஒரு நார்த் இந்தியனுக்கு. அது சொன்ன லாஜிக் எல்லாமே கொடுமையா இருந்தது. பட் எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ற இடத்துல இருந்தார். பட் அது இல்லாம அவர் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காரு. பெரிய லெவல்ல இருக்கு. அவருக்கு வந்து ஒரு உலகம் முழுவதும் ஒரு 7 வீடுகள் இருக்கு, பெரிய பெரிய நாடுகள்ல இருக்கு. அவன் பெரிய பணக்காரன், என்னோட பெரிய பணக்காரன். உன்னை அடிச்சு வந்து ஜெயிச்சுட்டு வந்து காட்டுறேன்டா அப்படின்னு காட்டாம காட்டணும், சக்சஸ சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். அது மாதிரி இப்ப நீங்க பண்ண வேண்டிய விஷயம், கோல் செட்டிங் முன்னாடி உங்களை யாரெல்லாம் நிராகரித்தாங்க அந்த டைரியை உங்கள் மனைவியோ உங்கள் கணவனோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டைரி, அதுல உட்காந்து எழுதணும் தெரியுமா? உங்களை நிராகரித்தவர்கள் யாரு, அவமானப்படுத்தியவர்கள் யாரு, பேரை போட கஷ்டமா இருந்தா கூட மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்க சொன்ன வார்த்தைகளை எழுதுங்க. சொன்னார்ல ஒருத்தன், இந்த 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 இண்டஸ்ட்ரிலாம் ஜெயிக்கவே முடியாது, கம்பெனியை மூடிடுடா நீ அப்படின்னு. ஏன்னா அதுக்கு பல ரீசன் சொன்னாரு. அந்த ரீசன் எல்லாம் உண்மையா இருக்கலாம். அந்த ரீசனுக்கு சொந்தக்காரங்க, அந்த அந்த பிசினஸ்க்கு ஓனர் எல்லாருமே விபி கிடையாது, புரியுதா? விஜய் பிரியா கிடையாது. இது விஜய் பிரியாக்கோட நிறுவனம். அது ஜெயிச்சு காட்டுறதுக்காக வந்திருக்கோம் நம்ம. அது எனக்கு முன்னாடி இருக்க ஒரு எக்ஸ் எதிரி கிடையாது. எனக்கு முன்னாடி இருக்கிறது மிகப்பெரிய டார்கெட். அதுல இவன் ஒரு ஆள், அவ்வளவுதான். என்னை பூஸ்ட் பண்றதுக்கு ஃபியூல் your thoughts அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எண்ணங்கள் எரிபொருளா எரியணும், பேர்னிங் டிசையரை பற்ற வைப்பதற்காக பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்ட ஒரு கிஃப்ட் அவன். இந்த முக நெகட்டிவ் சொன்னா பாருங்க, அந்த மோட்டிவேஷன் ஃபேக்டர் செமையா இருந்தது எனக்கு. ஃபிளைட்ல உட்காரும்போது யோசிச்சே வந்தேன் நான். அப்படியே திரும்ப திரும்ப வெறியா இருந்தேன். அடிச்சு கண்ணாடியை உடச்சலாம் மாதிரி இருந்துச்சு ஃபிளைட்ல. அப்படியே யோசிச்சே வந்தேன். அதெல்லாமே செயலா காட்டணும்ல. அவனோட சிரிச்சுக்கிட்டே அவன் பண்ண நக்கலு, ஜெயிக்கவே முடியாது, ஜெயிக்கவே முடியாது, ஏன்டா ஜெயிக்கவே முடியாதுன்னா ஒருத்தர் ஜெயிப்பான்ல, ஏன் அது நானா இருக்கக்கூடாதா? இது மாதிரி நிறைய இருக்கு. உங்களுடைய வெஞ்சன்ஸை எப்படி காட்ட போறீங்க? சரி, யாரோ ஒருத்தன் அவமானப்படுத்தினான், அசிங்கப்படுத்தினான், அவனுக்கு என்ன ரிவெஞ்சை கொடுத்துறீங்க? உன்னை முடியாதுன்னு சொன்னால அவனுக்கு என்ன பண்ணி காட்டியிருக்க? டைலூட் ஆயிட்டோமா? தோத்து போயிட்டோமா? நம்ம யார்கிட்ட வேணா தோத்து போகலாம், நமக்குள்ள நம்ம தோத்து போகவே கூடாது. நாம நமக்குள்ள தோத்து போகலன்னா எல்லாரையும் ஜெயிச்சிரும், அவ்வளவுதான். அவன் சொன்ன வார்த்தை என்ன, அதை எழுதியாச்சா? Write down. அவன் சொன்னான்ல அந்த மாதிரி அதை எழுதி எழுதி வைப்பேன் நான். சரியா? அது எப்படி எழுதி வைப்பேன் தெரியுமா? ஒரு புது டைரி எடுத்து 5 வரி 5 பக்கத்தை தள்ளி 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 எழுதி வச்சிருக்கேன். அவன் சொன்னதெல்லாம் எழுதி எழுதி வச்சிருக்கேன் நான். அப்ப அது ஆல்மோஸ்ட் ஒரு 365 நாள் டைரினா எத்தனை இப்ப எழுதிருப்போம் பாரு, பைத்தியம் மாதிரி சைக்கு மாதிரி எழுதி வச்சிருக்கேன். உங்களை முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒருத்தன் படைக்கப்பட்டிருக்கானா என்ன? ஃபர்ஸ்ட் அந்த இலக்கு சொன்ன பாருங்க, ஒரு பெரிய கோல், ஒரு 100 கோடி கோல் சொல்றோமா. இன்னைக்கு நீ நிறைய பேர் பாருங்களேன், ராக்ஸ் டு ரிச்சஸ் சொல்லுவாங்க, zero to hero, unsung heroes நிறைய பேர் இருக்காங்க லைஃப்ல. எவ்வளவு பேரை பார்த்தாச்சு, எத்தனை ஜீரோக்கள் ஹீரோ. ஏன் நாம அதுல வர முடியாதா? வராம இருக்க நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், அதை நிறுத்தணும்ல. அப்ப என்ன பண்ணணும்னா, உங்களுடைய இலக்கு 100 கோடி 10 கோடி ஏதோ ஒரு டேஷ் ரைட், அந்த அதை அடைவதற்கு அடுத்து நீங்க பண்ண வேண்டிய 10 ஸ்டெப் ஃபார்முலா என்ன? Write down, simple. அதுல இருக்கு உங்க சக்சஸ். எனக்கு 10 வருஷத்துல 2034ல மாசம் 1 கோடி வேணும் அப்படின்னா அதற்கு அடுத்த 10 வருடங்களை நான் பண்ண வேண்டிய 10 விஷயங்கள் என்ன? இந்த இடத்துல ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த 10 பாயிண்ட் எழுதுனா வரவே வராது உங்களுக்கு. நீங்க எழுதி பாருங்களேன். 10 வருஷத்துல உங்களுக்கு ஒரு மாசம் 10 கோடி வேணும், 1 கோடி வேணும், ரைட்டா? இப்ப அதற்கு அந்த எழுதும் போது எத்தனை பாயிண்ட் உங்களால எழுத முடியும்? இப்போ உட்காந்து எழுதி பாருங்க. ஜூம் முடிஞ்சோடனே எழுதி பாருங்க. இந்த 10 விஷயங்களை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணினேன் அப்படின்னா 10 வருஷத்துல எனக்கு என்னோட இன்கம் மாதம் 1 கோடி. இதுதான் கிளியர் பிளான். ஆன்சரே சொல்லியாச்சுல, ஒரு மேக்ஸ் சம் மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியாச்சு ஆன்சர். 10 வருஷத்துல எனக்கு ஒரு மாசத்துக்கு 1 கோடி வேணும், அதுக்கு 10 ஸ்டெப் ஃபார்முலா. அது யாருக்கு தெரியும்? இப்ப ஒரு சக்சஸ் எப்போ வந்து மிகப்பெரிய பணம் வரும்? இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு 10 லட்சத்துக்கு மேல, 1 கோடிக்கு மேல, 10 கோடிக்கு மேல ஒருத்தர் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய விஷன் உங்களை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த துறையில, உங்கள் துறையில, நான் ஏற்கனவே சொன்னேன் உங்க ரோல் மாடல் யாரு, அந்த 3 விஷயம் என்ன அப்படின்னு சொன்னேன். அது போலயே இந்த துறையில, உங்கள் துறையில ஜெயிச்சவங்க எத்தனை பேர்? ரைட் டவுன் 10 பீப்புள் அப்படியே வரிசையா எழுதுங்க. நீங்க ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, ஒரு ஆட்டோமொபைல்ல இருக்கீங்க, ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருக்கீங்க, எதுவா இருந்தாலும் சரி, அதுல ஜெயிச்ச, உங்கள் துறையில் ஜெயிச்ச டாப் 10 பீப்புளுடைய பேர் எழுதுங்க. ஏன்னா உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல ஒரு தோனியா இருந்தது அப்படின்னா தோனிட்டு இருந்து சில கேரக்டர் எடுக்கலாம். அவர் கூலானவர், டிசிஷன் மேக்கிங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒண்ணு தெரியுமா, ஒரு ஸ்டோரியே இருக்கு. எங்களுடைய நிறுவனம், என்னுடைய வங்கி தோனிக்கு ஸ்பிளண்டர் பைக் வாங்குறதுக்கான லோனை ரிஜெக்ட் பண்ணுச்சு. உனக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இன்கம் இல்ல அப்படின்றதுக்காக அவர் ரஞ்சி டிராபி பிளேயரா இருக்கும்போது ஒரு ஸ்பிளண்டர் பைக் வாங்குறதுக்காக என்னுடைய நிறுவனம் வந்து ரிஜெக்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு அதோட மெயில் இருக்கு எங்களுக்கு. உங்களுக்கு நிரந்தர வருமானம் இல்லாதான் நாங்க ரிஜெக்ட் பண்றோம். ஆனா இன்னைக்கு எங்களோட நிறுவனத்துலதான் தோனியோட அது அந்த என்டையர் ஜார்க்கண்ட்லயே ஹையஸ்ட் வந்து டெபாசிட் அவரோட பணம் தான் இருக்கு. இதுதான் ரிவெஞ்ச். வண்டி வாங்குறதுக்கு லோன் தரமாட்டேன்னு சொன்னல, அந்த இடத்துலதான் பணத்தை கொண்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இருக்கிற பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் உங்களுக்கே தெரியும், தாஜ் ஹோட்டல்ல கூட அவருடைய பைக் நிக்குது. அவருடைய லைஃப் எப்படி இருக்கு? ஜார்க்கண்டுக்கே கேப்டன் இல்லாத தோனி, ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தோனி, இந்தியாவுக்கே நிறைய அச்சீவ் பண்ண பல ஐசிசி கோப்பைகளை வாங்கி கொடுத்த கேப்டன். எந்த ஒரு மாநிலம், என்ன ஒரு பேக்ரவுண்டு யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு மாநிலத்துக்கும் அந்த பேக்ரவுண்டுக்கும் எந்த விதத்துல நம்ம குறைஞ்சு போயிருக்கோம்? நாம ஏன் தோனியா மாறல? இதோ ஒரு கேள்வி. ஜார்க்கண்ட்லயா பிறந்திருக்கோம், பீகார்லயா பிறந்திருக்கோம், யூபிலயா பிறந்திருக்கோம். நமக்கு என்ன பிரச்சனை? நம்மள்ட்ட என்ன இல்ல? நம்மள்ட்ட என்ன இல்ல? எல்லாம் இருக்கு. நாம ஏன் அதுவா மாறல? இன்னைக்கு ஐசி இந்த வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதுல எத்தனை தமிழன் இருந்தான்? யாருமே இல்ல. சொல்லிக்கிற மாதிரி யாரும் இருந்தா? இத்தனை வருஷம் ஹிஸ்டரியில இவன் தாண்டா ஒரு சாம்பியன் சொல்ல நிறைய பேரை லிஸ்ட் போடுறீங்களே. ஒரு வெங்சர்கார்ல இருந்து, கவாஸ்கர்ல இருந்து, கபில் தேவ்ல இருந்து, ஒரு கோலியில இருந்து, தோனியில இருந்து, ரோஹித்ல இருந்து எல்லாத்தையும் லிஸ்ட் போறீங்களா? ஒரு தமிழ் இல்லையே. ஏன்?
கோல் வச்சக்கூடிய ஒருத்தன் இல்லையா? நம்ம பார்க்க தான் வந்திருக்கோம். எப்படி வந்து ஐடில வேலை செய்ய வந்திருக்கோமோ, தொழிலை உருவாக்க தவறணுமோ, அது மாதிரி நம்ம வந்து intellectual crowd, most hospitality crowd. Pakistan ஜெயிச்சுதான் ஏந்திரிட்டு கை தட்டுவோம், தமிழர்களை கொண்டாடுவாங்க. சரியா? இந்திய தமிழர்களுக்கு தான் கிரிக்கெட் அதிகம் அதிகம். சேப்பா கிரௌடு நம்ம தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. சோவாட் ஒரு சாம்பியனை ப்ரொடியூஸ் பண்ண தெரியாத முடியாத ஒரு சாதாரண மனிதர்கள் அடுத்தவனை பார்த்து கை தட்டுற அந்த மாதிரி ஒரு ஜென்மம். நம்ம அந்த ஹிட் லிஸ்ட்ல நம்ம இல்லவே இல்லை. ஏதோ ஒரு விஸ்வநாதன் ஆனந்த் மாதிரியான ஒரு சில செஸ்ல நம்மள அதான் சொல்றேன், நம்ம அறிவாளிகள் செஸ்ல நம்ம தான் கோல் வச்சிரும். ஆனால் பணம் அதிகம் குவிக்கப்பட்டிருக்கிற கிரிக்கெட்ல ஏன் நம்மளால ஜெயிக்க முடியல?